வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
தேவகோட்டையில் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தேனம்மை ஊரணி அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மகா காளியம்மன் கோவிலில் உற்சவ விழா முன்னிட்டு உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் உற்சவ விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகம் சார்பில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வழங்கினர். தொடர்ந்து பெண்கள் குத்துவிளக்கில் தீபம் ஏற்றி வேத மந்திரங்கள் முழங்கி உலக நன்மை வேண்டி விவசாயம் செழித்திட, திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்க வேண்டியும், தீராத நோய்கள் நிவர்த்தி செய்வதற்காக கூட்டு பிரார்த்தனையுடன் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்து வழிபட்டனர்.